அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். பொதுவாக புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே பெருமாளுக்குரிய மாதமாக தான் கருதப்படுது. ஆனால் இந்த புரட்டாசி மாசத்துல பெருமாளுடைய வழிபாடு தவிர்த்து மற்ற தெய்வங்களையும் வழிபாடு செய்யலாம். சிவ வழிபாடு, ammbigai valipadu, விநாயகர் வழிபாடு போன்ற தெய்வங்களையும் வழிபாடு செய்யலாம். அதைத் தொடர்ந்து Navaratri. Navaratri என்பது அம்பிகைக்குரிய நாளாக கருதப்படுது. இந்த நவராத்திரியில் மிக மிக முக்கியமாக அம்சமாக கருதப்படுவது golu. வீடுகளிலும் கோவில்களிலும் விதவிதமான அழகிய வண்ண பொம்மைகளை அடுக்கி வச்சிருப்பாங்க. இந்த கொலுவை காண்பதற்காகவே கோவில்களில் தனி கூட்டமே கூடும். இந்த கொலுவில் வைக்கப்படும் பொம்மைகள் பஞ்சபூதங்களில் ஒன்றான மண்ணால் செய்யப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விதியும் இருக்கு. பொதுவா மண் என்பது மனிதனுடைய வாழ்க்கையோடு மிகவும் தொடர்புடைய ஒன்றாகும். விநாயகர் சதுர்த்திக்கும் மண்ணாலான விநாயகர் சிலைகளை தான் நாம பயன்படுத்துறோம். இந்த Navaratri கொலுவிலையும் நாம மண்ணாலான பொம்மைகளை மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். இப்படி மண்ணாலான பொம்மைகளை வைத்து வழிபடுவதற்கு மிக முக்கியமான காரணம் ஒன்று இருக்கு. புராண காலத்தில் நடந்த கதையை ஒரு காரணமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம்தான் நவராத்திரியில் golu வைக்கும் வழக்கமும் அதற்காக மண் பொம்மைகளை பயன்படுத்தும் வழக்கமும் ஏற்பட்டதாக சொல்லப்படுது. அந்த புராண கதையை பற்றி இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் முதல் முறையாக எங்கள் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் நவராத்திரியில் golu வைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Navaratri அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் நினைவுக்கு வருவது golu. 3, 5, 7, 9, 11 அப்படின்ற எண்ணிக்கையில் படிகள் அமைத்து பல வண்ணங்களில் பலவிதமான பொம்மைகளை அடுக்கி அலங்கரித்து வைப்பது கொலுவாகும். இந்த கொலுவின் கடைசி படியில் ஓரறிவு உள்ள உயிரினங்களான மரம், செடி, கொடிகள், அதற்கு மேலுள்ள படிகளில் இரண்டறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு அப்படின்னு மனிதன் வரை ஒவ்வொரு வரிசையாக அடுக்கி வைப்போம். அதுக்கு மேலுள்ள படியில் ரிஷிகள், முனிவர்கள், மகான்கள், குருமார்கள் பொம்மைகளையும், அதற்கு மேலே மகாவிஷ்ணுவின் தசாவதார காட்சிகள் அல்லது கஜலட்சுமியின் உருவங்களை அடுக்கி வைப்போம். கடைசியா மேலே இருக்கிற படியில அம்பிகை இல்லைன்னா முப்பெரும் தேவியரையும் வைத்து வழிபடுவது வழக்கம். கொலுவில் வைப்பதற்கு மண்ணால செய்யப்பட்ட பொம்மைகளை மட்டுமே பயன்படுத்துறது தான் வழக்கம். ஆனால் இன்றைக்கு அலங்காரத்துக்காக பல பேரும் பிளாஸ்டிக்கால் ஆன பொம்மைகளை வைக்கிறோம். ஆனால் மண்ணால் ஆன பொம்மைகளை மட்டுமே கொலுவில் அடுக்கி வச்சு வழிபாடு செய்து வந்தால் golu அமைத்ததற்கான முழு பலனையும் பெற முடியும் அப்படின்றது ஐதீகம்.
Navaratri கொலுவுக்கு மண்ணாலான பொம்மைகளை மட்டுமே பயன்படுத்துவது ஏன் அப்படின்னா, மன்னர் ஒருவருடைய கதையை உதாரணமாக சொல்லப்பட்டிருக்கு. இது உண்மையில் நிகழ்ந்தது அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு முறை சுபதா அப்படின்ற மன்னர் ஒரு நாட்டை ஆண்டு வந்திருக்காங்க. எதிர்பாராத விதமா எதிரிகளுடைய படையெடுப்பினால தனது நாடு மக்கள் அனைத்தையும் இழந்து எதிரிகளிடம் அடிமையாக இருக்கும் நிலை ஏற்பட்டது. தனது இந்த துயர நிலை நீங்குவதற்கு என்ன வழி அப்படின்னு தனது குலகுருவிடம் கேட்டிருக்காங்க மன்னர் சுபதா. மன்னர் சொன்ன அனைத்து விஷயங்களையும் கேட்ட குலகுரு, உன்னுடைய நாட்டுல ஓடுற நதிக்கரைக்கு சென்று அந்த நதியின் கரையில் இருக்கிற மண்ணை எடுத்து அந்த மண்ணினால் காளி உருவத்தை செய், அந்த உருவத்தை பிரணப்பிரதிஷ்டை செய், நானும் அதை மந்திரங்கள் ஓதி பிரணப்பிரதிஷ்டை செய்து வைக்கிறேன். அந்த மண்ணாலான காளி தேவியை அடுத்து வரும் 9 நாட்களும் வழிபட்டு அவளுக்கு உயிர் வரும்படி செய். அவளிடம் நீ இழந்த அனைத்தும் உனக்கு திரும்ப கிடைக்க வேண்டும் என்று, உனது நிலை மாற வேண்டும் என்றும் மனதார வேண்டிக்கொள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த மன்னரும் குலகுருவின் ஆசியோடு தனது நாட்டில் இருக்கிற ஆற்றின் கரையில் இருந்து மண் எடுத்து காளி உருவம் செய்து வழிபட்டு வந்திருக்காங்க. மன்னரின் உண்மையான பக்தியை கண்டு மனம் மகிழ்ந்த காளி மன்னருக்கு காட்சி அளித்து என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டாங்க. தன்னுடைய நிலையை விளக்கிய மன்னன் தான் இழந்தது அனைத்தும் மீண்டும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு வேண்டியிருக்காங்க. இதை கேட்ட காளி, உனக்கு துணையாக நான் வருகிறேன், எதிரிகளை எதிர்த்து போரிட நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி காளி தேவியை துணையாக இருந்ததுனால மன்னருக்கு வெற்றி கிடைத்தது. அது ஒரு விஜயதசமி நாளாகும். வெற்றி பெற்ற மன்னர் சுபதா, நான் வெற்றி அடைய நீ துணையாக இருந்து உதவினாய், நான் கேட்டபடி நான் இழந்த அனைத்தையும் நீ மீட்டு கொடுத்தாய், உனக்காக பதிலுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு காளி கிட்ட மன்னர் கேட்கிறாரு. உன்னை போல் உலக மக்களும் மகாலய அமாவாசைக்கு பிறகு வரும் 9 நாட்களும் மண்ணால் என்னுடைய உருவத்தை செய்து வழிபட்டு வந்தால் அவர்கள் வேண்டிய வரங்களை நான் தந்து அருள்வேன் அப்படின்னு மன்னர் காளியும் சொல்லவே, இதை ஏற்ற மன்னன் அன்று முதல் ஆண்டுதோறும் மகாலய அமாவாசைக்கு பிறகு வரும் 9 நாட்களும் மண்ணால் ஆன அம்பிகையின் உருவத்தை செய்து வழிபடும் வழக்கத்தை ஏற்படுத்தினான். காலப்போக்கில் விதவிதமான பொம்மைகள் செய்து படிகள் அமைத்து அவற்றில் பொம்மைகளை அடுக்கி வைத்து golu அமைத்து வழிபடும் வழக்கம் ஏற்பட்டது. mahalaya ammavasai நாளில் இந்த பொம்மைகளை அடுக்கி அடுத்து வரும் 9 நாட்களும் அம்பிகையை விதவிதமாக அலங்கரித்து வழிபடும் வழக்கம் ஏற்பட்டது. நிறைவாக 10வது நாளில் விஜயதசமி என அம்பிகையின் வெற்றியையும் கொண்டாடுகிறோம்.
இதற்கு மற்றொரு புராண கதையும் உண்டு. மகிஷன் அப்படின்ற அசுரனை வதம் செய்யறதுக்காக அம்பிகை 9 நாட்கள் தவம் இருந்ததாகவும், பல்வேறு சக்தி வாய்ந்த வரங்களை பெற்ற அந்த அசுரனை வதம் செய்வதற்காக அம்பிகைக்கு ஒவ்வொரு தெய்வங்களும் ஒவ்வொரு விதமான ஆயுதங்களை அளிப்பதாகவும், கடைசியா அசுரனோடு அம்பிகை போரிட்டு அவனை வதம் செய்து அவனை வெற்றி பெற்ற 10வது நாளேயே விஜயதசமியாக கொண்டாடப்படுது. இதற்கு இன்னொரு கதையும் சொல்லப்பட்டிருக்கு. ராமாயணத்துல ராமன் ராவணனோடு 9 நாட்கள் போரிடுறாரு. 10வது நாள்ல வதம் செய்து அந்த நாளையே தசரா பண்டிகையாக கொண்டாடுறோம். ராவண வதம் முடிந்து மகாலய அமாவாசைக்கு அடுத்து வரும் அமாவாசையில் ராமன் அயோத்திக்கு திரும்பியதாகவும், அன்னைக்கு மக்கள் தீபம் ஏற்றி அவரை வரவேற்று கொண்டாடியதாகவும், அந்த தினத்தையே நாம் தீபாவளியாக கொண்டாடப்படுவதா சொல்லப்பட்டிருக்கு. அக்டோபர் 2ஆம் தேதியே குழு வச்சு பொம்மைகளை அல்லது கலசத்தை அமைச்சு Navaratri வழிபாட்டினை துவங்கி விடுறது எல்லோருடைய வழக்கமாக இருந்துட்டு இருக்கு. அன்னைக்கு அம்பிகைக்கு நெய்வேத்தியம் வைத்து வழிபட துவங்கி விட வேண்டும். அக்டோபர் 3ஆம் தேதி நவராத்திரியின் முதல் நாளில் அம்பிகையை சைலபுத்திரியாக வழிபட வேண்டும். இவளுக்குரிய நிறம் வெள்ளை, ஆரஞ்சு அல்லது பிங்க். ஒரு கையில திரிசூலமும் மற்றொரு கரத்துல தாமரையும் ஏந்தி ரிஷப வாகனத்தில் காட்சி தரும் இந்த அம்பிகைக்கு மஞ்சள் நிறத்தால் ஆன பொருட்களை படைத்து வழிபட வேண்டும். மஞ்சள் நிற ஆடையை நாம் உடுத்தி கொண்டு எலுமிச்சை சாதம், வெண்பொங்கல், மஞ்சள் நிற கேசரி நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். அதோடு கடலை பருப்பு சுண்டல் படைத்தும் வழிபடலாம். நவராத்திரியின் முதல் நாள்ல golu அல்லது கலசம் வைத்து என எப்படி வேண்டுமானாலும் வழிபடலாம். மஞ்சள் நிற மலர்களால அம்பிகைக்கு அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். அது கூடவே இமயமலையின் அரசனான தக்ஷனின் மகள் உமா நவராத்திரியின் போது 10 நாட்களுக்கு வீட்டிற்கு வருவார் என்று நம்பப்படுது. சிவபெருமானை திருமணம் செய்து கொண்டு இந்த பூமிக்கு திரும்பியதை Navaratri பண்டிகையாக கொண்டாடப்படுது. இந்த வீடியோவில் நவராத்திரியில் ஏன் மண்ணாலான பொம்மைகளை பயன்படுத்துகிறோம் அப்படின்னும் அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் நவராத்திரியின் பல்வேறு புராணங்கள் பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் Navaratri golu வைக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் எங்கள் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஆன்மீக தகவல்கள் கொண்ட இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி.